வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஃப்ளார் வந்து கடைசி ஃப்ளார் வந்து வில்லோ. வில்லோ என்ன மெத்தடில் தயாரிக்கிறாங்கன்னா பாயிலிங் மெத்தடில் வந்து தயாரிக்கப்படுகிறது. இது வந்து எப்போது மே மாதம் வந்து பூக்கக்கூடியதாக இதில் போட்டிருக்கு. மே மாதத்திற்கு முன்னால், சரிங்களா? இது வந்து படர்ந்து வளரக்கூடிய, படர்ந்து அப்படியே இருக்கக்கூடியது. Laying ground, male and female flowers open early in May on separate trees அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ப்ரிப்பரேஷன் வந்து பாயிலிங் மெத்தடு. இது வந்து ஆல்ஃபபெட் ஆர்டரில் எழுதிட்டே வந்தாங்கன்னா கடைசி பூ முப்பத்தி எட்டாவது. இதன் பெயர் வந்து willow. There are many different willows. வில்லோஸ்லேயே நிறைய இருக்குது போல். நமக்கு கொடுத்துருக்கிறது வில்லோ வந்து இது. இதனுடைய ஃப்ளாருடைய டிராயிங்ஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது வந்து எப்போ பூக்கும், இதனுடைய பூக்கள் கேட்டிங்கன்னா இவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த கிரவுண்டில் வந்து லேயிங் படர்ந்து அப்படியே இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இது laying ground. Male and female flowers open early in May on separate அப்படின்ட்டாங்க. செப்பரேட் ட்ரீஸ், ஒரே ட்ரீயில் ரெண்டும் பூக்காது, வேறு வேறு ட்ரீயில். Flowers open early in May on separate trees. Preparation boiling மெத்தடில் தயாரிக்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.